ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு டே ரொட்டீன் தான் வந்து பார்க்க போறீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியோ இல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் கொடுத்து என்ன வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு நம்மளோட வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும். நெக்ஸ்ட் வெயிட் லாஸ் சேலஞ்ச் பண்ணும்போது அது நிறைய பேர் ஆட் ஆவாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப நல்லா பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனாலதான் அதுக்கப்புறம் நிறைய நிறைய லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் சேலஞ்ச் போடுங்க சிஸ்டர் போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா போடுறேன். கொஞ்சம் ஒரு ஒன் வீக் வந்து கேப் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் கொஞ்சம் நமக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் இல்லையா? ஆஹ் இப்போ வந்து நான் வந்து என்னதான் வெயிட் லாஸ் பண்ணிட்டாலும் உங்களுக்காக தனியா ஃபுட் ரெடி பண்ணி இதெல்லாமே மெயின்டைன் பண்ணாலும் அதை பண்ணி காமிக்கிறேன் இல்லையா? சோ அதனால எங்க வீட்டுக்கு தனியா அது தனியா பண்ணி அதுக்காக வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸபிளாவே இருந்துச்சு. ஸோ ஃபிஃப்டி டேஸ் ரொம்ப நல்லா முடிச்சாச்சு. அந்த ஃபிஃப்டி டேஸ்ல அவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து நம்ம ஃபேமிலியில ஆட் ஆயிருக்கீங்க. ஸோ அதனால கண்டிப்பா இது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா நான் வந்து பண்றேன். எனக்கு ஒரு சின்ன கேப் எடுத்துக்கிறேன். ஸோ அதை தான் வந்து சொல்றேன். ஒரு ஒன் வீக் இதுக்குள்ள எடுத்துக்கலாம். இல்லைன்னா நான் மண்டேல இருந்து கூட நான் ஸ்டார்ட் பண்ற ஐடியால தான் இருக்கேன். ஸோ கண்டிப்பா உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன் கண்டிப்பா. அப்போ சரிங்களா? ஃபர்ஸ்ட் அப்புறம் என்ன கேட்டிருந்தீங்கன்னா ஹோம் டூர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் காமிக்கிறது எப்படின்னா ஒரு ரூம், இந்த கிச்சன், அதுதான் எங்களோட வீடு. அப்புறம் பாத்ரூம் இருக்கா. அதே மாதிரி மேல நான் ஒரு ரூம் கட்டுறேன்னா அது அங்கேயும் இதே மாதிரி ஒரு கிச்சன் டைப் தான். அதை வந்து நாங்க சாமி ரூமா வந்து காமிச்சிருக்கேன் இல்லையா ஒரு தடவை. அதுக்கப்புறம் பாத்ரூம் இருக்கு. சோ இதுதான் எங்களோட வீடு. ஏன்னா நான் அம்மாச்சி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தன்சானியா எம்பேசி, அதாவது ஆப்பிரிக்கன் எம்பேசில தான் ஒர்க் பண்றாங்க. சோ அதனால எங்களுக்கு வந்து கோட்ரஸ், அங்க வந்து பங்களா இருக்கும், இது வந்து கோட்ரஸ். சோ அதனால நாங்க வந்து வெளியில தான் வீடு பார்த்தோம். சோ இது வந்து செட் ஆகாதோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எல்லாமே பெரிய பெரிய வீடியோ தான் இருந்துச்சு. இந்த தடவை வந்து சேஞ்ச் ஆன வீடு தான் இந்த மாதிரி இருக்கு. ஸோ டூ இயர்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கும். பட் எங்களுக்கு ஓகேன்ற மாதிரி இருக்கு. அது போக அம்மாச்சி இங்க இருப்பாங்க, நாங்க ரெண்டு பேர் நாங்க மட்டும் இங்க தனியா இருக்கிறது, ஒரு மூணு பேர் இருந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் தனியா இருக்கிறது, அதுல என்ன இருக்கு சொல்லுங்க. சோ அதனால அவங்களும் சாப்பாடு கஷ்டப்படுவாங்க, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு பிள்ளைங்களை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும், நமக்குமே வீட்டுல ஒரு இதுவா இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து யோசிச்சுதான் சரி அட்ஜஸ்ட் பண்ணி நாங்க வந்து இருக்கோம். ஆனா இது எங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. ஆஹ் பாத்திருப்பீங்க இருக்கிற இடம் வந்து எப்படி இருந்தாலுமே நமக்கு வந்து சந்தோஷமா இருந்தா போதும் இல்லையா? சோ அதனாலதான் வந்து ஹோம் டூர் போடுறதுக்கே வந்து யோசிக்கிறேன். இதுதான் வந்து எங்களோட வீடு. நான் ஆல்ரெடி எல்லா வீடியோஸையும் கா காமிக்கிறது தான் வந்து இது. ஸோ இருந்தாலும் நான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்து இதெல்லாமே ஷேர் பண்றேன். பிரெக்னன்சி வீடியோ இருக்கட்டும், அதுக்கப்புறம் மேரேஜ் ஸ்டோரி, அப்புறம் சிவபிரியா இல்ல ஜெயபிரியா சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்க வந்து அண்ணாவோட ஃபேமிலி பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் ஊருக்கு போயிட்டு அந்த வீடியோ வந்து கண்டிப்பா ஷேர் பண்றேன். ஆஹ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே கேட்டுட்டு இருக்கீங்களா. மேக்கப் வீடியோ நீங்க வந்து சிம்பிளா பண்ணாலும் நல்லா ஹோம்லியா நல்லா இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அதெல்லாமே நான் ஃபியூச்சர் வீடியோல வந்து ஷேர் பண்றேன். அந்த அளவுக்கு நான் மேக்கப்லாம் எனக்கு அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனலா ஒண்ணுமே தெரியாதுங்க, ஏதோ சிம்பிளா பண்ணுவேன். கண்டிப்பா அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே நான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்துட்டு ஃப்ரீயா வந்து பண்றேன், சரிங்களா? இப்போ வந்து நான் அந்த ஒன் ஒன் வீக் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம thirty days weight loss challenge போட்டு அதை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். சோ அதான். அப்புறம் வந்து ராணி சிஸ்டர் இன்னைக்கு தான் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க கமெண்ட். எப்படி இருக்கீங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா, உங்க உடம்பு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் நீங்க வந்து வளையல் போடுங்க சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. அன்னைக்கு வந்து இந்த போட்டோ ஷூட் எடுத்தோம் இல்லையா, அந்த சாரி கட்டி, அப்போ வந்து வேற வளையல் சேஞ்ச் பண்ணனா அப்போ அந்த அந்த வளையலை கழட்டி வச்சுட்டு எப்போ ரெகுலரா போடுற அந்த கடா மாதிரி இருக்க வளையல எங்கேயோ கழட்டி வச்சிட்டேன். சோ அதே அப்படியே மறந்துட்டு அப்படியே வந்து திரிஞ்சுட்டேன். சோ அப்புறம் நீங்க சொன்னதான் அந்த சாப்பாடு போடும், ஹஸ்பண்ட்க்கு சாப்பாடு போடுறது, நம்ம பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடும்போது வளையல் வந்து இல்லாம இருக்கக்கூடாது சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பா கண்டிப்பா அது உண்மைதான். ஆஹ் ஒரு சில டைம் நம்மளே வந்து மறந்துடுவோம் இல்லையா, சோ அந்த மாதிரி <laughs> மறந்துடுறது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் சிஸ்டர் கோல்டு கிங் அவங்க வந்து அக்கா அக்கா நீங்க வந்து நெயில் பாலிஷ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. செல்ஃப் கேர்ன்றது இருக்கவே இல்லாம போயிடுச்சு. அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு அப்புறம் அவங்கள கவனிக்கிறது இப்படின்னு அந்த அந்த கேருன்றது அப்படியே கம்மியாயிட்டே போவாங்க. ஒரு சிலர் வந்து அப்படியே இருப்பாங்க, நல்லா கேர் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு அது வந்து ரொம்பவே கம்மியாயிட்டே இருக்கு. நானும் நினைப்பேன் கொஞ்சம் ஸ்கின் கேர் பண்ணலாமே, ஹேர் கேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்ல யோசிப்பேன். அது எதுவுமே நான் வந்து பண்றது கிடையாது. ஸோ அந்த சிஸ்டர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் வந்து நெயில் பாலிஷ் கூட போட்டேன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்து உண்மையாவே நம்மளை வந்து நம்ம நல்லா வச்சுட்டாதான் நம்ம வந்து நம்ம நம்ம ஃபேமிலியை வந்து பார்க்க முடியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இனிமே நானும் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னை பார்த்துட்டு நீங்களும் வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணுவீங்கன்றக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நிர்மலா சிஸ்டர் பல்லடத்துல இருந்து அவங்களோட பொண்ணு ரபீனா அவங்களுக்கு வந்து ஒன்பதாம் தேதி, அதாவது செப்டம்பர் ஒன்பது அவங்களோட birthday. So wish you happy birthday Rabeena. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நீங்க வந்து லைஃப்ல பெரிய பெரிய இடத்துக்கு போகணும், நிறைய அச்சீவ் பண்ணணும். ஸோ எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பாக்குறவங்க நீங்க அவங்களுக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வெயிட் லாஸ் சேலஞ்ச் சீக்கிரமா போடுங்க, சீக்கிரம் போடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா போடுறேன். ஆஹ் அதுக்காக தான் வெயிட்டிங். ஒரு ஒன் வீக் வந்து பிடிச்சதை சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸா வந்து இருந்துக்கிறேன். இல்லைன்னா அந்த அப்படியே டைம் ரொம்ப எனக்கு டைமே பத்தாத மாதிரி தான் போயிட்டே இருக்கு இப்பவுமே. ஸோ அந்த மாதிரி வீடியோ எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் இதுவா இருக்கும் இல்லையா, எனக்கு ரெசிபி அவங்களுக்கு ரெசிபி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ அதனாலதான். உம் அதுக்கப்புறம் நஸ்ரீன் சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க உருகுதே மருகுதே பாட்டு பாடுங்கன்னு சொல்லிட்டு. நான் பாடி அந்த பாட்டே உங்களுக்கு வந்து பிடிக்காம போயிடும், தயவு செய்து என்கிட்ட கேட்காதீங்க. எப்படின்னா நான் பா எப்படின்னா நான் பாத்ரூம் சிங்கர், நான் பாட்டுக்கு பாடிட்டு இருப்பேன். அதை போயிட்டு நான் ஏன்னா நம்மளுக்கு அந்த சொல்லுவாங்கல்ல அந்த இதெல்லாம் வந்து வராது கரெக்டா. ஏதோ நம்ம வந்து ஒரு சில நேரம் நம்ம பாடும்போது நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரிதான். ஸோ பாடி அவமானப்படக்கூடாது, சரிங்களா? அதுதான் எனக்கு வராது. அதனால ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனல் கிடையாதுல்ல நம்ம, அதனாலதான் சொல்றேன் சிஸ்டர். ஆஹ் ஆனா அன்பா கேட்டிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் மகாலட்சுமி சிஸ்டர் ஹாய், பெங்களூர்ல இருந்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதுக்கப்புறம் ஆஹ் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபசீலா சிஸ்டர் சிஸ்டருக்கும் அப்தாஹிர் அவங்களுக்கு அவங்களுக்கு wedding anniversary, tenth wedding anniversary வந்து அவங்களுக்கு happy wedding anniversary sister and brother. நீங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஆண்டவனை பேர் வேண்டிக்கிறோம். ஆஹ் என்னப்பா இருப்பா, இரு ஒரு நிமிஷம் நில்லு, இரு இரு, என்னாச்சு, நில்லு நில்லு. ஆஹ் இங்க வந்து இப்படியே பிடிச்சி ட்ரெஸ் பிடிச்சி இழுத்துக்கிட்டே நிக்கிறான் அவன். அதான். ஸோ ஃபசீலா சிஸ்டருக்கும் அப்தாஹிர் பிரதருக்கும் வந்து உங்களோட வாழ்த்துக்களை சொல்லுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாமே கேட்டது நெக்ஸ்ட் வெயிட் லாஸ் சேலஞ்ச் போடுங்க போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டீங்க. அந்த அளவுக்கு நம்மள பிடிச்சிருக்கு, அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா நான் வந்து போடுறேன். நீங்க எல்லாமே உங்களோட தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அதுதான் சொல்லுவேன், லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் இது எல்லாமே பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளவுதான். வாங்க இன்னைக்கு டே ரொட்டீன் வந்து பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. வாங்க பார்க்கலாம்.
காலையிலே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு டே ரொட்டீன் எப்படி போகுதுன்ட்டு பார்க்கலாம். காலைல எம்டி ஸ்டமக்கில் குடிக்கிறதுக்கு என்ன குடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எப்பவும் போல் பிளாக் காஃபி தான் மனசில் வந்துச்சு. அதனால வந்து பிளாக் காஃபி தான் எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் வந்து சேர்த்தே வந்து போட்டாச்சு பிளாக் காஃபி. ஸோ அதான் வந்து குடித்தேன். எப்படா வெயிட் லாஸ் சேலஞ்சு வைப்போம் வைப்போம்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. சீக்கிரமாக வந்து வச்சிடுறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாச்சிக்கு வந்து காஃபி தான் வந்து போட்டு கொடுத்தேன். இன்னைக்கு வந்து டீச்சர்ஸ் இல்லையா, அதனால ஸ்கூல் லீவு. அப்புறம் வந்து அம்மாச்சியும் அதனால லேட்டாக தான் வந்து போனாங்க. ஸோ அதனால குடிச்சிட்டு சரி ஹஸ்பண்ட் மட்டும் ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்புறாங்க. ஸோ எல்லாருக்குமே அவல் உப்புமா வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது போக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த நம்ம வந்து கத்துப்போம். ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் தான். ஸோ அதான் நம்ம லைஃப்ல நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். நம்மளோட பெற்றவங்களா இருக்கட்டும், நம்மளை வளர்த்தவங்களா இருக்கட்டும், நம்ம வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்கள்ட்ட வந்து ஒவ்வொன்று வந்து லேர்ன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் தான். ஸோ அதான் அவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவல் உப்புமாக்கு வந்து அவலை வந்து லைட்டாக வாஷ் பண்ணிட்டு அப்படியே தண்ணியை ஃபில்டர் பண்ணிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து தேங்காய் சட்னி வந்து பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எப்பவும் போல தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, பொட்டுக்கல் எல்லாம் சேர்த்துட்டு அந்த கூடை எடுத்துட்டு எப்படியோ வந்து தேங்காய் சட்னிக்கு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவல் வந்து நல்லா புழு புழுன்னு ரெடி ஆயிடுச்சா. ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் டீ வந்து போட்டு கொடுத்துட்டு சட்னியை வந்து தாளிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டாச்சு. இன்னைக்கு மாடி நம்ம தோட்டத்தில் இருக்கிறத தான் வந்து பறிச்சுட்டு வந்தேன். சரி அதுக்கப்புறம் வந்து அவல் உப்புமா வந்து தாளிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடாயில எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதெல்லாமே சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வந்து இன்னைக்கு வந்து பண்ணியிருந்தேன்.
ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா தக்காளி தொக்கு மாதிரி பண்ணிட்டு கூட நம்ம வந்து அவல் அந்த மாதிரி போட்டு கிளறணும்னா சூப்பரா இருக்கும். லெமன் ரைஸ் மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். இதுல கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணா கூட நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் உதிரி உதிரியா நம்மளோட அவல் வந்து நல்லா இருக்குல்ல, அதை எடுத்து ஆட் பண்ணிட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கோட் பண்ணி விட்டோம்னா சூப்பரான அவல் உப்புமா சிம்பிளான அதுல வந்து ரெடி ஆயிடும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஹஸ்பண்ட்க்கு வந்து காலைல ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் மூஸ்லியோட கொஞ்சம் ஒரு நட்ஸும் சேர்த்து வச்சாச்சு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்புறம் தேங்காய் சட்னி, அவல் உப்புமா, அப்புறம் வெள்ளரிக்காய்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளும் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சூப்பராக அவல் உப்புமா அவல் உப்புமாவும் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம். இது வந்து வெயிட் லாஸ் டயத்துலேயும் சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அதான் வந்து அப்புறம் அம்மாச்சிக்கும் வச்சு பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு காஃபியும் அவங்களுக்கு வந்து போடுவோம் இல்லையா, காஃபி போட்டு அவங்களுக்கு அவல் உப்புமாலாம் வச்சு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அம்மாச்சி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோடனே காலைல இருந்த பாத்திரத்தை கையோட கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட வந்து கழுவிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காலைல எடிட் பண்ணி அந்த வீடியோ போட்டெல்லாம் தான் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயாச்சு. நான் வந்து சரி நல்லா கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி சிக்கெடுத்து இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு வெளில வந்தா இவரும் வந்து வெளில உட்காந்துக்கிறாரு. சரின்னு சிக்க எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து அப்புறம் பின்னுறதை மட்டும் வந்து டிவியை பார்த்துட்டே பின்னிட்டு இருந்தேன். அவனுக்கு வந்து கொஞ்சம் கார்ட்டூன் வந்து போட்டு விட்டுருந்தேன். ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா லீவு தானே அவனுக்கு, பெரியவனுக்கு. ஸோ அதனால அதுக்கப்புறம் குளிச்சு ஃப்ரெஷ் ஆயாச்சா. ஸோ அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்குள்ள வந்து போயாச்சு. அம்மாச்சிக்கு வந்து ஒரு டீ வந்து போட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இஞ்சி போட்டு டீ தான் வந்து போட்டு கொடுத்தேன். கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சிக்கு டீயை கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதுக்குள்ள இந்த சின்ன பசங்க ரெண்டு பேரும் அழகா வந்து தலவாணியெல்லாம் எடுத்து வச்சு அவர் வந்து முன்னாடி ஒரு டப்பா வச்சு டிரைவர் மாதிரியும் பின்னாடி வந்து ஒரு டப்பா வச்சுட்டு இவங்க வந்து பேசஞ்சர் மாதிரியும் உட்காந்து ஒரு பஸ் மாதிரி ஒரு வண்டி மாதிரி அழகா கிரியேட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். பிள்ளைங்களோட மைண்டு எந்த அளவுக்கு வந்து யோசிக்கிறாங்க பாருங்களேன். எனக்கே பார்க்கவும் ஆச்சரியமா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துணியெல்லாம் மிஷின்ல போட்டு விட்டு வந்துடலாம். அப்புறம் மழை வேற சொல்ல முடியல இல்லையா, அதனால சரி மிஷின்ல துணியை வந்து போட்டு விட்டுட்டு வந்துட்டு சரி கீழே வந்து ரூம்ல வந்து பெட்ஷீட் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம், ரொம்ப அழுக்காயிடுச்சு இல்லையா. ஸோ அதனால இது வந்து புது பெட்ஷீட்டு நேற்று தான் ஹஸ்பண்ட் வந்து ஆர்டர் பண்ணாங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இந்த சின்ன பசங்களை வச்சுட்டு போடுறதுக்கும் பயமா தான் இருக்கு, ஏன்னா கந்திரகோலமாக்கி விட்டுருவானுங்க. ஸோ இருந்தாலும் நல்லா இருந்தது. ஆஹ் சின்ன பிள்ளைங்களை வச்சிருக்கும் போது இந்த மாதிரி போட முடியலை, ஏன்னா ஏதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடுவாங்க. ஸோ அதனாலதான் இவர் வந்து நான் ரிவ்யூ பண்ற மாதிரி அவரும் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி ஒலைய வச்சு விட்டுறலாம், டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு சோறு வந்து ஒலைய வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஓரியோ பிஸ்கெட்டு பிள்ளைங்களுக்கு வந்து வாங்கினது. சரி நமக்கும் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிள்ளைங்களும் நல்லா சாப்பிட்டாங்க ஓரியோ பிஸ்கெட்டு. என்னமோ தெரியல, இது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதுதான் வந்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஸோ அதனால அதையும் வடிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு கையோட எப்பவும் போல பைப்புக்கு மேலே வச்சு வடிச்சு விட்டுட்டு இருந்தேன். நான் பாட்டுக்கு சாப்பிட்றேங்க. சரி இந்த ஒரு வாரம் நாம பாட்டுக்கு ஃப்ரீயா வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சாப்பிட்டேன். அது விளைவு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இருந்தாலும் அடுத்து வெயிட் லாஸ் சேலஞ்ச் தானே போடுறோன்ற ஒரு தைரியம் இருக்குல்ல, அந்த மாதிரி சாதத்தை வடிச்சு வச்சுட்டு சரி துணி வந்து மிஷின்ல போட்டிருந்தோம்ல அதெல்லாமே எடுத்து காய போட்டுடலாம்னு சொல்லிட்டு போய் காய போட்டுட்டு வந்துட்டேன். சரியான வெயில் போடுது பாருங்களேன், கண்ணெல்லாம் வந்து கூசுது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனா டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடும், சொல்லவே முடியாது. ஸோ துணியை காய போட்டு எடுத்தாலும் கீழே காய போட்டுட்டு வர்றேன். இவர் வந்து அழகா வீட்டை வந்து கூட்டிட்டு இருக்கான் பாருங்களேன். ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு சின்ன பிள்ளையில இருந்தே சொல்லி கொடுக்கணும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லா வேலைகளும் சமம்னு சொல்லிட்டு கத்துக் கொடுக்கணும். இன்கேஸ் இந்த ஆம்பளை பசங்களாவே இருக்கட்டும், ஏதோ ஒரு வேலையில நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம வந்து அவங்க வந்து ஹாஸ்டலுக்கோ இதுக்கோ ஒன்று போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குன்னா அப்போ வந்து ஹெல்ப் பண்ணும் இல்லையா? ஸோ அப்படிதான் நேற்று மிஷின் நேற்று ரூம்ல காய போட்ட துணி இருந்துச்சுல அதெல்லாமே மடிச்சு வச்சுட்டு இருந்தோமா. ஸோ அதுதான் அதையும் எடுத்து வச்சுட்டு இருந்தார் அவரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மொச்சப்பயிர் குழம்பு வச்சு அம்மாச்சிக்கு தேங்காய் அது காலைல சட்னி இருந்ததுல அதெல்லாம் வச்சு சுகஞ்சி மாதிரி கொடுத்துட்டு இவங்களுக்கு வந்து ஊட்டி விட்டேன். ரெண்டு பேரும் வந்து பயங்கர சேட்டை பண்ணிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு சாதம், அந்த தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் அந்த மொச்சப்பயிர் குழம்பு வச்சு அப்படியே பெரட்டிட்டு சாப்பிட்டேங்க. அதுவும் முத நாள் குழம்பு அப்படியே சுண்ட வச்சு சாப்பிட்றதே ஒரு அமிர்தம் தான். பயங்கரமா என்ஜாய் பண்ணேன். உண்மையாவே ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தை வந்து கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தம்பி இன்னைக்கு வந்து டீச்சர்ஸ் டே இல்லையா, அந்த டியூஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு இவனுக்கு மட்டும்தான் வந்து டியூஷன் வந்து சொல்லி கொடுக்குது, அவனுக்கு மட்டும்தான். ஸோ ஏதாவது டெக்கரேட் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கிரீட்டிங் மாதிரி வந்து பண்ணுனேன். நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்க. சிம்பிளா தான் டக்குன்னு வந்து பண்ணுனேன். ஆஹ் அதனால அவனுக்கும் வந்து ஒரு ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன், ஒரு பெண் வந்து நல்ல பெண்ணா ஒரு ஆர்டர் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தேன். அதுவும் ஒரு சாக்லேட் இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. தம்பிக்கு கொஞ்சம் பென்சில் இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவருக்கும் அவ்வளோ ஹாப்பி. ஸோ அந்த பொண்ணு வந்து காலேஜ் படிக்கிற பொண்ணு தான். ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு நல்ல பென்னு வந்து பார்க்கர் அந்த கம்பெனி பென்னு தான் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அதுவும் இந்த க்ரீட்டிங் மாதிரி இதையும் வச்சுட்டு அந்த சாக்லேட் வச்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கவனுக்கு ரொம்ப ஹாப்பி. அது எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கிறாங்க, அவங்களையும் நம்ம வந்து ஒரு அவங்களையும் ஒரு பெருமைப்படுத்தணும், அதுதான் உண்மை. எனக்கு பர்சனலாகவே இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப ஹம்பிளா ஒரு ஹார்ஸா பேசினாதான் பிள்ளைங்களுக்கு வந்து பிடிக்காது இல்லையா? ஆனா அந்த டியூஷனை விரும்பி படிக்கிறான் அவன். ஸோ எனக்கு ஸ்கூல் டீச்சர் டீச்சர் கூட கொடுக்கணும்னு தோணல. அந்த டியூஷன் பொண்ணு வந்து அந்த அளவுக்கு அவனோட அட்டாச் ஆயிடுச்சு. அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா போறான். அதனால கொடுத்துட்டு வந்தாச்சு. அவருக்கும் ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நேற்று வந்து முடிச்சூர் அந்த லட்டு வந்து வாங்கியிருந்தாரு. அதுல ஒரு லட்டு நல்லா சாப்பிட்டாச்சு, ஒரு லட்டு. அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு வந்து பால் வந்து காய்ச்சினே திரண்டு போயிடுச்சு. அப்புறம் ஒரு இஞ்சி போட்டு பிளாக் டீ தான் கொண்டு போய் கொடுத்தேன் அவங்களுக்கு. சரி அதுலயே மீதம் இருந்தது. ஸோ அதை வந்து நானும் வந்து குடிச்சிட்டு இருந்தேன் வெளியில உட்காந்து. அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் முட்டை வந்து வேக போட்டிருக்கேன். சரி முட்டை தொக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அள்ளிட்டு வந்தோம்ல அந்த துணியை கொட்டி வச்சிருந்தேன் பாருங்க, அதெல்லாமே எடுத்து மடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சு வச்சுட்டு சரி முட்டை தொக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளாச்சு. ஆறு மணிக்கே எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட்டு. ஆறு ஆறே காலுக்குலாம் அப்படி ஆயிடுது. அதுக்கப்புறம் எப்படி முட்டை தொக்குனா வெங்காயமும் பூண்டும் வந்து மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு கடாயில என்ன சூடு பண்ணிட்டு கடுகு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சோம்பு வந்து போட்டு பொரிய விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் பூண்டையும் அரைச்சி வச்சாலும் அதையும் சேர்த்துட்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை சேர்க்கல. அதுக்கப்புறம் தக்காளியில வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியை மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் வந்து சேர்த்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சு நம்ம வெங்காயம் வதங்கினோட நம்ம வந்து அதில் சேர்த்து வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து சேர்த்தேன். நீங்கள் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் மட்டும் சேர்த்தாலே செமையாக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து சேர்க்கல. ஊருக்கு போகும்போது தான் கொண்டு வரணும். சரி, இதை வதங்குற கேப்பில் முட்டையை உரிச்சிட்டு இந்த மாதிரி கிராஸ் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்களேன், நல்லா சுருள சுருள அந்த பச்சை வாசனை அது எவ்வளோ வதங்குது, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான தண்ணி விட்டுட்டு உப்பு சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து சாதம் சாப்பிட்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லவும் சரி சோறே வடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோறு தான் வந்து வடிச்சேன். ஏன்னா அவர் வந்து மதியம் டிஃபன் மாதிரி தானே கொண்டு போறாரு, சாதம் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லவும் சாதம் தோசை ஊற்றலான்னு தான் பார்த்தேன். அப்புறம் சாதம் சாப்பிடணும்னு சொல்லவும் சரி சாதம் ஊற்றிட்டு கொஞ்சம் முட்டையை வந்து பொத்தும் வந்து ஊற்றுனேன். பொத்து ஊத்துனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, செமையா இருக்கும். பொத்து ஊத்திட்டு அதையும் கொஞ்சம் மூடி போட்டு கலக்க கூடாது, அப்படியே வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அவிச்ச முட்டையும் நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா கொதி வந்தோடனே கொஞ்சம் க கொத்தமல்லி தழை இருந்தால் தூணா நல்லா இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால தூவலை. சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளோட முட்டை தொக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து ரெண்டு அவிச்ச முட்டையை வச்சு ஃபர்ஸ்ட் வந்து ஊட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா பொத்து ரெண்டு முட்டை வச்சு கொஞ்சம் சாதம் எடுத்து தான் அன்னைக்கு வந்து சாப்பிட்டேன். நான் பாட்டுக்கு நைட்டு பகலுன்னு பார்க்காம நான் பாட்டுக்கு சாதம் எல்லாமே தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பார்த்துக்கலாம் அடுத்த வெயிட் லாஸ் சேலஞ்ச் தான் போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரமெல்லாம் கழுவிட்டு தண்ணி குடிச்சு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. நிறைய நிறைய நம்ம சேனல் வீடியோஸும் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் நினைக்கிறேன். நாளைக்கு என்ன பண்றோம்னு சொல்லிட்டு vlog கண்டிப்பாக ஷேர் பண்றேன். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.